கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைவன் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான காலவேளையில் உங்களுக்காக ஆண்டவர் வைத்துள்ள வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்கிறார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த கால வேளையில சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தினுடைய மக்கள் ஜீவனை இம்மையிலும் மறுமையிலும் ஜீவனை அடைவதற்காக எது உண்மை உள்ளவர், யார் உண்மை உள்ள கடவுள், யார் உண்மை உள்ள தேவன், யார் வழி என்பதை அறியாமல் அநேக மக்கள் அங்கே இங்குமாய் ஓடிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வேளையில் ஆண்டவர் சொல்கிறார், நீ இந்த உலகத்தில் வாழ்வதற்கும் பரலோகத்தில் ஜீவனை பெறுவதற்கும் நித்திய நித்திய காலமாய் நீ வாழ்வதற்கும் ஒரே வழி, உண்மையுள்ள வழி எதுவென்றால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் தான் உனக்கு உண்மையுள்ள வழியாக இருக்கிறேன், சத்தியமுள்ள வழியாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே இந்த கால வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உலகத்திலே நீங்கள் வாழ்வதற்கும், உலகத்திலே நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கும், உலகத்திலே நீங்கள் ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கும், உலகத்திலே நீங்கள் வாழ்வதற்கான ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே உண்மையுள்ள வழியாக இருக்கிறார். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மாத்திரமல்ல, நாம் பரலோகத்தில் போய் நித்திய நித்திய காலமாய் வாழ்வதற்கும் அவரே வழியாக வாசலாக இருக்கிறார். எனவே இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கிறவர்களாக அவருடைய வழிகளை, அவருடைய போதனைகளை, அவருடைய வார்த்தைகளின்படி நாம் நடக்கிறவர்களாக இருந்தோமானால் நிச்சயமாகவே அவருடைய வழி உண்மையுள்ள வழியாக இருக்கிறது. அந்த வழி நமக்கு ஜீவனை கொடுக்கிறதாக இருக்கிறது. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே மக்கள் அநேக வழிகளை, அநேக உண்மையில்லாதவர்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசியில அவர்களுடைய பொய்யான முகத்தை பார்த்து இவர்கள் பின்னால நாம், இவருடைய வழியில நாம் சென்று கொண்டிருந்தோம் என்று வேதனைப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார், அவர் சத்தியம் உள்ளவராக இருக்கிறார். அவருடைய வழியில நாம் செல்லுகிற போது நமக்கு அது ஜீவனை கொடுக்கிறதாக இருக்கிறது. இம்மையிலும் மறுமையிலும் அது ஜீவனை கொடுக்கிறதாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிற வண்ணமாய் இயேசு கிறிஸ்துவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த வழியிலே நடங்கள், அதில் ஜீவனை பெற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இந்த நாள் இனிய நாளாக அமைய கர்த்தர் உங்களோடு இருந்து வழிநடத்துவாராக. God bless you.